மனம் வாடுகிறோம். காருண்யனே, எங்கள் கண்ணெதிரில் உந்தனை காணாது மனம் வாடுகிறோம். ஐயா, உன் வசதி ஆரியங்காவிலோ, அச்சனார் கோவில் தன்னிலோ, தென்குளத்தூரிலோ, தேவர்கள் மலர் பொழியும் முத்தையனார் கோவில் தன்னிலோ, விண்ணவர்கள் போற்றும் பொன்னம்பலன் தன்னிலோ, சபரிகிரி வரை தனிலோ, சபரிகிரி வரை தன்னிலோ, நீர் எங்கெங்கிருப்பினும், நீர் எங்கெங்கிருப்பினும் எளியோர்கள் மீது கிருபை செய்து அருள வேணும் ஐயா. மலை நாட்டில் வளமோங்கும் மாமலையில் வாசனே, மதன சத கோடி வடிவே, மதியற்ற நிதிசரன் வளர்த்த காரணமார்த்த அவதாரமான பொருளே, பாண்டி முதலான பரதேசி வாசிகள் எல்லாம், பாண்டி முதலான பரதேச வாசிகள் எல்லாம் பக்தி பூண்டிங்கு வந்தோம் பரமகாருண்யனே, பக்தி பூண்டிங்கு வந்தோம் பரமகாருண்யனே, பக்தி பூண்டிங்கு வந்தோம் பரமகாருண்யனே, கருணை மிக ஆட்டியே பரிவுடன் பவனி வருவாய். வந்தால் நீர் வந்தால், நீர் வந்தால் ஒழிந்திடும் எங்கள் சந்தாபமும், நீர் வந்தால் ஒழிந்திடும் எங்கள் சந்தாபமும், சகலவித துரிதமெல்லாம் சிந்தி பறக்கடித்திடும் உமது பாத சரசீரத்தில் திவ்ய பொடி அந்தை தந்தருளி அந்தி பகல் உந்தனது நாமமே சிந்தனைகள் செய்ய அருள்வாய். அந்தி பகல் உந்தன நாமமே சிந்தனைகள் செய்ய அருள்வாய். பொய்யாத தவ முனிவர் போற்றும் பொற்பாதனே, பூர்ண புஷ்கலை நாதனே, பொன்னம்பலத்தில் வரை வளர் பூர்ண சந்திரபிரபா சோபிதா தவயோக சித்தாந்த சபரிபீடாசிரமஸ்தான விஞ்ஞான குருவே. ஆஸ்தான பதி தோழும் ஆஸ்தான
ஆஸ்தான பதி தோறும் அரியும் அருமையுடருளிய சாஸ்தாவே சரணம் சரணம் எம்மை ரட்சிக்க சாஸ்தாவே
அரியோ அரணோ அருமையுடருளிய அரியாவே எம்மை ரட்சி சாஸ்தாயே சரணோ சரணோ. வளர்பதி வஜிர வாழ்வோ உருவிய
வாய் போலொருவிய வாய் போலொருவிய
மைவிழி மாமலர் மலர்ந்து சொருகி
மலர் மலர்ந்து சொருவிய மைவிழி மாமலர் வளர்ந்து சொருவிய குலம் வளரவே உம்மை தழுவி.
குலம்